வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்குமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிபவர்க்கு மேவவாராதே வினை, மேவவாராதே வினை, மேவவாராதே வினை.
அனைவருக்கும் ஶ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். வாசகர்களே, நீங்கள் புது வீடு கட்டுபவர்களாக இருந்தால் இந்த பதிவு உங்களுக்கான பதிவாகும். அதாவது வாஸ்து முறைப்படி புது வீடு கட்டுபவர்கள் வாசற்படியை எந்த பக்கம் எந்த பாகத்தில் வைக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். ஒரு சதுரமான வீட்டை கற்பனை செய்து கொள்ளுங்கள். அதற்கு 4 மூலைகள். இதில் வடகிழக்கு மூலை ஈசானிய மூலை என்றும், தென்கிழக்கு மூலை அக்னி மூலை என்றும், தென்மேற்கு மூலை நிருதி மூலை என்றும், வடமேற்கு மூலை வாயு மூலை என்றும் வாஸ்து சாஸ்திரத்தின்படி அழைக்கப்படுகிறது. இதில் கிழக்கு பார்த்த வாசற்படி அமையும் வீடாக இருந்தால் வடகிழக்கு ஈசானிய மூலையிலிருந்து தென்கிழக்கு அக்னி மூலையை எத்தனை அடி என கணக்கிட்டு கொள்ள வேண்டும். உதாரணமாக 27 அடி என கொள்வோம். அதை 9 நவகிரகங்களுக்கும் ஒவ்வொரு பாவகமாக பிரிக்க வேண்டும். அப்படி பிரித்தால் ஒரு பாகம் என்பது 3 அடியாக வரும். இப்போது வாசற்படி அமைக்கும் கிழக்கு பக்கம் நோக்கி திரும்பி நின்றால் இடது பக்கத்திலிருந்து வலது பக்கமாக, அதாவது ஈசானிய மூலையிலிருந்து அக்னி மூலைக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், ராகு, கேது என வரிசையாக 3 3 அடியாக 9 கிரகத்திற்கும் பிரிக்க வேண்டும். இப்படி பிரித்தால் முதல் 3 அடி சூரிய பாகமாகவும், இரண்டாவது 3 அடி சந்திரனுக்குரிய பங்காகவும், மூன்றாவது 3 அடி செவ்வாய்க்கும், நான்காவது 3 அடி புதனுக்கும், ஐந்தாவது 3 அடி குருவுக்கும், ஆறாவது 3 அடி சுக்கிரனுக்கும், ஏழாவது 3 அடி சனி பகவானுக்கும், எட்டாவது 3 அடி ராகு பகவானுக்கும், ஒன்பதாவது 3 அடி கேதுவுக்குமாக 27 அடிகளை பிரித்து கொள்ள வேண்டும். இதில் எந்த கிரகத்தின் பகுதிக்குள் தலை வாசற்படி வைக்கலாம் என பார்ப்போம். இதில் முதல் 3 அடியான சூரிய பாகத்தில் வாசற்படி வைத்தால் ஆதாயம் குறைந்து தாய்க்கும் பிள்ளைக்கும் மனச்சங்கடத்தை உண்டாக்கும். சந்திர பாகத்தில் வைத்தால் வளர்ச்சி உண்டாகும். செவ்வாய் பாகத்தில் வைத்தால் வம்பு, வழக்கு, கடன் உண்டாகும்.
புதன் குரு பாகத்தில் வைத்தால் ஆதாயமும் லட்சுமி கடாட்சமும் உண்டாகும். சுக்கிர பாகத்தில் வீடு மற்றும் மாட்டுத் தொழுவத்திற்கான வாசற்படி வைக்கலாம். சனி பாகம் வம்பு வழக்கு விபத்து உண்டாகும். ராகு கேது பகுதிகளில் வீட்டின் வாசற்படி அமைந்தால் மனை கைவிட்டு போகும்படி செய்துவிடும். ஆகவே இவற்றில் புதன் குரு பாகமே வாசற்படி வைக்க உகந்த பாகமாகும். அதாவது 9 அடியிலிருந்து 15 அடிக்குள் தலை வாசற்படி வைக்க வீடு சுபிட்சமாக இருக்கும். வீட்டில் லட்சுமி கடாட்சமும் அமைதியும் நிலவும். குடும்பம் வளரும். வாசற்படிக்கு தேக்கு மரம், வேங்கை மரம் உகந்தது. தெரு வாசற்படி தாழ்ந்தும் உடல் வாசற்படி உயர்ந்தும் இருக்க வேண்டும். வாசற்காலுக்கு இடது பக்கம் கதவு வைக்க வேண்டும். இதுவே வாஸ்து முறைப்படி அமைக்கும் வாசற்படியாகும்.
வாசகர்களே, எந்திரங்கள், ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான உங்கள் கேள்விகளுக்கு எங்களை தொடர்பு கொண்டு கட்டண சேவை பெறலாம். மேலும் தினசரி பஞ்சாங்க பலன்களை அறிய எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களிடம் ஜோதிட மருத்துவ சேவையும் உண்டு. நன்றி, வணக்கம், சுபம்.